இந்த பாராளுமன்ற குழு மூலமாக இந்த பாராளுமன்ற குழு தலைவர் நியமிக்கப்பட்டாரா என்ற கேள்வியை நீங்க என்னிட்ட கேட்குறீங்க. அந்த வகையில சொல்ல போனோம்னா அரசியல் குழுதான் பாராளுமன்ற குழு தலைவரை தெரிவு செய்திருக்கிறது ஒழிய பாராளுமன்ற குழு சம்பந்தமாக இந்த அரசியல் குழு மாற்ற அரசியல் குழு சாரி பாராளுமன்ற குழு தலைவர் சம்பந்தமாக பாராளுமன்ற குழுவிடம் பேசவில்லை அல்லது முடிவெடுத்த பின்னர் எங்களுக்கு செய்தியை சொல்வதற்காக வந்தார் ஒழிய எங்களிடம் கலந்து ஆலோசித்து அந்த முடிவு எடுக்கவில்லை. இதுதான் நீங்க எதிர்பார்க்கிற விட. வழக்கு எப்போது கைவாங்கப்படுகின்றதோ அப்போதுதான் பொதுச்சபை கூட்டம் நடைபெறும். வழக்கு இருக்கும் வரை பொதுச்சபை கூட்டம் நடப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கு. ஆகவே வழக்கு வைத்தவர்கள், வழக்கு வைக்க தூண்டியவர்களால் அந்த விடயம் பற்றி உங்களுக்கு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். எமது இந்த பிரதேசத்தில் அநேகமான அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் யானைகள் இப்போது காடுகளில் இல்லை, வீடுகளை நோக்கியும் ஊர்களை நோக்கியும் வந்து கொண்டிருக்கின்றன. பயிர்களை அழிக்கின்ற வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இன்னும் சொல்ல போனோம் என்றால் பயிர்கள் மாத்திரமல்லாமல் உயிர்களையும் அழித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த யானை விடயத்தில் மிக முக்கியமான தீர்மானத்தை அரசு எடுக்க வேண்டும். யானைகள் செல்ல பிராணிகளாக இருக்கின்ற போது மனிதர்கள் கொல்லப்படக்கூடிய பிராணிகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதோ எனக்கு தெரியவில்லை. நிலத்தில் காட்டில் யானை செல்ல பிராணியாக இருக்கின்றது. ஆற்றில் நீர்நிலையத்தில் முதலை செல்ல பிராணியாக இருக்கின்றது. மனிதர்கள் இந்த ரெண்டு விலங்குகளாலும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். பாராளுமன்ற குழு என்று 8 பேரை கொண்ட உறுப்பினர்கள் இருக்கு பாராளுமன்ற குழு. இந்த பாராளுமன்ற குழு மூலமாக இந்த பாராளுமன்ற குழு தலைவர் நியமிக்கப்பட்டாரா என்ற கேள்வியை நீங்க என்னிட்ட கேட்குறீங்க. அந்த வகையில சொல்ல போனோம்னா அரசியல் குழுதான் பாராளுமன்ற குழு தலைவரை தெரிவு செய்திருக்கிறது ஒழிய பாராளுமன்ற குழு சம்பந்தமாக இந்த அரசியல் குழு மாற்ற அரசியல் குழு சாரி பாராளுமன்ற குழு தலைவர் சம்பந்தமாக பாராளுமன்ற குழுவிடம் பேசவில்லை அல்லது முடிவெடுத்த பின்னர் எங்களுக்கு செய்தியை சொல்வதற்காக வந்தார் ஒழிய எங்களிடம் கலந்து ஆலோசித்து அந்த முடிவு எடுக்கவில்லை. இதுதான் நீங்க எதிர்பார்க்கிற விட. வழக்கு எப்போது கைவாங்கப்படுகின்றதோ அப்போதுதான் பொதுச்சபை கூட்டம் நடைபெறும். வழக்கு இருக்கும் வரை பொதுச்சபை கூட்டம் நடப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கு. ஆகவே வழக்கு வைத்தவர்கள், வழக்கு வைக்க தூண்டியவர்களால் அந்த விடயம் பற்றி உங்களுக்கு பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
எமது இந்த பிரதேசத்தில் அநேகமான அழிவுகள் ஏற்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் யானைகள் இப்போது காடுகளில் இல்லை, வீடுகளை நோக்கியும் ஊர்களை நோக்கியும் வந்து கொண்டிருக்கின்றன. பயிர்களை அழிக்கின்ற வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இன்னும் சொல்ல போனோம் என்றால் பயிர்கள் மாத்திரமல்லாமல் உயிர்களையும் அழித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த யானை விடயத்தில் மிக முக்கியமான தீர்மானத்தை அரசு எடுக்க வேண்டும். யானைகள் செல்ல பிராணிகளாக இருக்கின்ற போது மனிதர்கள் கொல்லப்படக்கூடிய ஒரு பிராணிகளாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதோ எனக்கு தெரியவில்லை. நிலத்தில் காட்டில் யானை செல்ல பிராணியாக இருக்கின்றது. ஆற்றில் நீர்நிலையத்தில் முதலை செல்ல பிராணியாக இருக்கின்றது. மனிதர்கள் இந்த ரெண்டு விலங்குகளாலும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் ஒரு விலங்கு அதிகரிக்கப்படுமாக இருந்தால் அதனை சமநிலையை ஏற்படுத்துவதற்காக அந்த விலங்குகளை கொல்வது ஒரு பலியாக இருக்கின்றது. ஆனால் இலங்கையை பொறுத்தமட்டில் பிராணிகள் மீது மிகவும் அதிகமான அன்புகளை செலுத்துகின்றார்கள். அது பல மனிதர்களை அடித்து கொன்றாலும் கூட அடித்துக் கொள்ளுகின்ற பிராணிகளையும் அவர்கள் செல்லமாகத்தான் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்களை பொறுத்தமட்டில் மக்கள் கொல்லப்படுகின்ற போது அது பற்றி சிந்திக்கின்ற அளவு மிக மிக குறைவாக இருக்கின்றது. ஒரு தலைப்பொன்று வைத்திருக்கின்றார்கள். ஒரு மனிதனை அல்லது மனிதனின் சொத்துக்களை யானை துவம்சம் செய்யுமாக இருந்தால் அதனை அழகாக சொல்லுகின்றார்கள், யானை மனிதர் முரண்பாடு என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தில் தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்து மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்குரிய வாய்ப்பை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அபிவிருத்தி விடயத்திலும் அதிகமான பாலங்களா இருக்கலாம், பாதைகளா இருக்கலாம், அல்லது பல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்கள் அபிவிருத்தி செய்யப்படுவதற்கு இருக்கின்றன. மிக விரைவாக இந்த விடயங்களை செய்ய வேண்டும். அதே வேளையில் இந்த அரசாங்கம் தயவு செய்து கடந்த கால அரசாங்கங்களை போன்று இனவாத அல்லது மதவாத அரசாங்கமாக இல்லாமல் மக்கள் எல்லோரையும் பொதுவாக சமத்துவமாக நோக்கி பணிகள் செய்யக்கூடிய அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு வருடத்தை முடித்து விட்டீர்கள். இன்னும் இருக்கின்ற வருடங்களிலாவது தேசிய இன பிரச்சனையை தீர்த்து நீங்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடுகின்ற போது தமிழ் மக்கள் அன்றைய தினத்தை கரி நாளாக அனுஷ்டிக்கின்ற அந்த வாய்ப்பை அல்லது அந்த சந்தர்ப்பத்தை அளிக்காமல் இனி வருகின்ற சுதந்திர தினத்திலாவது உங்களோடு இணைந்து நாங்கள் கொண்டாடுவதாக இருந்தால் இந்த தேசிய இன பிரச்சனையை தீர்க்க வேண்டும், கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், காணாமல் போனவர்களுக்குரிய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். அதே போன்றுதான் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இதையும் விட மாகாண சபை தேர்தல் இழுத்தடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அது நடத்தப்பட வேண்டும். மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் தராதரம் பார்க்காமல் தண்டிக்கப்படுவதற்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தினால்தான் அடுத்த முறை நீங்கள் நினைப்பது போன்று சுதந்திர தின கொண்டாட்டத்தில் நாங்களும் கலந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மாறாக தேசிய இன பிரச்சனை தீர்க்கப்படாத சூழல், காணாமலாக்கப்பட்ட பிரச்சனைகள் தீர்க்கப்படாத சூழலில் நாங்கள் இலங்கையின் சுதந்திரத்தை கொண்டாடுவதற்கு மன ரீதியாக நாங்கள் தயாரில்லை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதற்குரிய வாய்ப்பு இல்லை என்றுதான் நான் நினைக்கின்றேன். என்ற கடந்த காலத்திலும் இந்த கேள்வி கேட்ட நீங்க, அதாவது இணைந்து போட்டியிடுகின்ற நிலைமை காணப்பட்டாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக பதிவு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இதுவரைக்கும் அப்படி நடக்க இல்லை. இங்க கேட்க வர்றது எனக்கு விளங்குது. அதாவது